வணக்கம், சிவாய. வரக்கூடிய அனைத்து நாட்களுமே எல்லாருக்குமே நல்ல முறையில் அமையணும்னு எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது கடன், கஷ்டம், நஷ்டம், வியாதி இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கிடையாது. இதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு இது ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயமே இல்லை, இல்லைங்களா? இந்த கஷ்டத்தில் இருந்து, கடனில் இருந்து, வியாதியிலிருந்து ஒருவர் எப்படி தப்பித்து கொள்ள முடியும்? தப்பித்து கொள்ள முடியுமா? அப்படி என்றால் அதற்கு வழி இருக்கா? வேறு ஏதாவது பெரிய அளவில் பூஜைகளோ பண விரயமோ ஆகாமல் எளிமையான முறையில் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு சிறிய பதிவுன்னு நம்ம நினச்சிக்கலாம். நீங்கள் நிறைய இடத்துக்கு கோவிலுக்கு போயிருப்பீங்க. ஆனால் குறிப்பாக பாருங்கள், ஆறு, வாய்க்கால், கடல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா? தண்ணி ஓடுற தண்ணியாக இருக்கணும், நின்றுட்டு இருக்கக்கூடாது. அதாவது வாய்க்காலாக இருந்தால் சில இடத்துல தண்ணி நின்றுட்டுருக்கும், ஆறாக இருந்தாலுமே தண்ணி கொஞ்சமாக போயிட்டுருக்கும். இது எல்லாமே போய் சேரக்கூடிய இடமானது கடல், இல்லைங்களா? அப்போது நாம் அந்த இடத்துக்கு போகும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் போகும் பொழுதே ஒரு சின்ன ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிங்க. சப்போஸ் நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னா கூட அங்கே கோவிலுக்கு போகிற இடத்துல நீங்கள் எப்படி இருந்தாலும் தண்ணி குடிக்கிறதுக்கு வாங்குவீங்க. அந்த வாட்டர் பாட்டில் அதை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு அந்த ஓடுற தண்ணி, ஆறு இருக்கும் இல்லையா, அதில் இருந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாட்டில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பத்திரமா அதை வேற எங்கேயுமே எடுத்து யூஸ் பண்ணாத அளவுக்கு இருக்கணும். அதை நேராக எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் உட்காந்து பொறுமையாக உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினைங்க. ஏன்னா ஆற்றங்கரை இருக்கக்கூடிய இடத்துல தான் கோவில்கள் அதிகமாக இருக்கும். பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அத்தனையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வடகரையிலும் தென்கரையிலும் அதிகமாக இருக்கக்கூடிய கோவில்கள் அதிகமாக இருக்கும், இல்லைங்களா? அதில் இருக்கக்கூடிய பவர் அற்புதமாக இருக்கும். இதில் அதில் வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட எதிர்மறை எண்ணங்கள் இருக்குது, எதிர்மறையாக வேலை செய்யுது, எனக்கு எதுலேயும் தடங்களாக இருக்குது, எதுலேயும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க காவிரி இருக்கக்கூடிய ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எதுவாக இருந்தாலும் முடிந்தவரை சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது அம்மன் இரண்டு கால் மடித்து அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கோவில், அல்லது மேற்கு பார்த்த விநாயகர் கோவில், தெற்கு பார்த்த காளியம்மன் கோவில், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு, ஆற்றங்கரை இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இது ஒரு மிகச்சிறந்த பரிகார இடம். நீங்களே அதை பண்ணிக்கலாம், பரிகாரமாக நீங்களே அதை பண்ணிட்டு வரலாம்.
இந்த வாட்டர் பாட்டிலில் அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது கூட கொஞ்சம் அந்த ஆற்றங்கரையில் கண்டிப்பாக அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மணல், சுத்தமான தண்ணி கண்டிப்பாக எடுக்க முடியாது இல்லைங்களா? அப்போ அதில் வந்து அந்த மணலும் சேர்ந்து வரும். அப்போது அந்த தண்ணியை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு முன்னாடி நேராக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே வடமேற்கு திசையில் கொஞ்சம் போய் தெளிச்சிருங்க. முதல்ல வடமேற்கு திசையில் தான் முதல்ல தெளிக்கணுங்க. அந்த இடத்த முதல்ல நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்த நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் அதிகமாகும். அதே போல் பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். கெட்டது வெளியில் போச்சுன்னா நல்லது வீட்டுக்குள்ளே தானாக வெளியில் உள்ளே வரும் இல்லையா? அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து கெட்டதெல்லாம் வெளியில் போயிடணும், நான் இனிமேல் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே நல்லா இருக்கணும், என்னை நம்பி வர்றவங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியாவது நான் செய்யணும், யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, அடுத்தவங்கனால வந்த கஷ்டமெல்லாம் எனக்கு சீக்கிரமாக விலகி போயிடணும், நான் பட்ட கடனெல்லாம் அடைக்கணும் இப்படின்னு நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நினச்சிட்டு இந்த தண்ணியை தெளித்து கொண்டு போய் வெளியில் விடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் எந்த ஸ்தலத்துக்கு போய் எந்த ஆற்றங்கரை கிட்ட இருந்து அந்த இடத்துல ஒரு ஸ்தலம் கோவில் இருக்கும் இல்லையா, அந்த தெய்வத்தோடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த முன்னாடி நான் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய இடமா இருந்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த தெய்வத்தோடைய இடத்துலேருந்து அந்த நீர் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் தெளிக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோடைய அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக அது பூர்வ புண்ணிய பிராப்த கர்மா அடிப்படையில் உங்களுக்கு முன்ஜென்ம தொடர்புடைய அடிப்படையில் தான் அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வர முடியும். எல்லாருனாலையும் இது மாதிரி போய் எடுத்துகிட்டு வந்து செய்ய முடியாதுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், உங்ககிட்ட நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். மாற்றம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கீழே வந்து ஒரு பதிவாக கொடுங்க. சிவாயனமா, நன்றிம்மா.